குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்தமே ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம சிகரத்தை நோக்கி சேனல்ல பார்க்க போறது என்னன்னா, கிரகங்களின் சுப அசுப பலம்னா என்ன? ஒரு கிரகம் சுபரா அசுபரா? சுபராக இருந்தால் சுபர் பலத்தையும் அசுபராக இருந்தால் அசுபர் பலத்தையும் தருவார். சரி, அது எப்படி கணக்கு பார்க்கறது? சுப கிரகங்களாக குரு இருக்காருங்க முதல்ல. அதற்கு அடுத்தாப்புல வந்து சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்து வளர்பிறை சந்திரன், அப்புறம் புதன். குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன், இவங்க நாலு பேரும் சுப கிரகங்கள். சரி, அப்ப பாப கிரகங்கள்னா யாரு அப்படின்னா, அதாவது தீய பலனை கொடுக்கக்கூடியது, கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னா அசுப பலத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா நம்ம சொல்றோம்னா சனி, ராகு, கேது, சூரியன், செவ்வாய், இவங்கெல்லாம் வந்து அசுப பலத்தை கொடுப்பாங்க. இவங்க தீமையை தரக்கூடிய கிரகங்களா நம்ம பார்க்குறோம். இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்க இருந்தா சுப பலனை தருவோம் அப்படின்னா, உச்ச வீடுகளில் இருக்கும் பொழுது, அதாவது ஒரு கிரகம் உச்ச வீட்டில் இருக்கும் பொழுது, உதாரணமா சுக்கிரன் வந்து எங்க உச்சமாகிறாரு? மீனத்துல உச்சமாவார். சுக்கிரன் வந்து மீனத்துல உச்சமாகிறாரு. குரு எங்க உச்சமாவாரு? கடகத்துல உச்சமாகிறாரு. குரு வந்து கடகத்துல உச்சமாகிறாரு. புதன் வந்து கன்னியில உச்சமாகிறாரு. இந்த கிரகங்களில் இந்த உச்ச வீடுகளில் ஒரு கிரகம் அமர்ந்திருந்தால் அது வந்து நூறு சதவிகித சுப பலனை தரும். நல்ல விஷயங்களை நன்மையை செய்வார். அதே போல மூலத்திரிகோண வீடுகள் அப்படின்னா, இப்ப குரு வந்து தனுசுல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அது அவருக்கு மூலத்திரிகோண வீடு. புதனுக்கு வந்து உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம் மூணுமே கன்னிராசி, அதனால அவர் அங்க இருப்பார். சுக்கிரன் வந்து துலாம் ராசியில இருந்தால் அது அவருக்கு மூலத்திரிகோணம் வீடுகள். இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தாலும் அவங்க அந்த கிரகங்கள் எழுபத்தி ஐந்து சதவீதம் சுப பலனை தரும். நல்ல விஷயங்கள் நல்லது நடக்கும் எழுபத்தி ஐந்து சதவீதம். சரி, ஆட்சி வீடுகள் அப்படின்னா குரு வந்து மீனத்திலையும் தனுசுலையும் இருக்கிறாரு. புதன் வந்து கன்னியிலையும் மிதுனத்திலையும் இருக்காரு. சுக்கிரன் வந்து ரிஷபத்திலையும் துலாமையும் இருந்தால் இது அவர்களுடைய ஆட்சி வீடுகள். ஆட்சி வீடுகளில் அமர்ந்த கிரகங்கள் அது என்ன செய்யும்? அது வெறும் ஐம்பது சதவீதம் சுப பலனை மட்டுமே தரும். ஆட்சி வீடுகளில் உள்ள கிரகங்கள் ஐம்பது சதவீத சுப பலனை தரும். சரி, ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் உள்ள நட்பு அப்படின்னா, நட்பு வீடுகளில் அமர்ந்த கிரகங்கள் அது என்ன செய்யும்னா இருபத்தைந்து சதவீதம் சுப பலனை தரும். ஒரு கிரகம் நீச வீடுகளில் அமர்ந்தால் அது கண்டிப்பா எந்த பலனையுமே தராது. அதுபோல ஒரு கிரகத்துடைய பகை கிரகத்துக்கு போயிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த கிரகம் கண்டிப்பா எந்த பலனையும் தராது, எந்த சுப பலனையும் தராது.
அசுப பலன்கள் அது வந்து ஏறுமுகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது உச்ச வீட்டில் அசுப பலன்கள் வந்து பூஜ்ஜியமாக இருக்கும் அசுப வீட்டில். மூல திரிகோண வீட்டில் வந்து கால் பங்கு அசுப பலன் கிடைக்கும். ஆட்சி வீட்டில் அரை பங்கு பலன் தான் கிடைக்கும். நட்பு வீட்டில் முக்கால் பங்கு பலன், நீச வீட்டில் முழுமையான அசுப பலன் கிடைக்கும். அதுபோல பகை வீட்லேயும் முழுமையான அசுப பலன் தாங்க தரும். இந்த கிரகங்கள் ஒரு ராசியில ஒன்பது கிரகங்களும் ஒரு ராசியில தங்கும் காலத்தை பார்க்கணும். சூரியன் வந்து ஒரு மாதம் ஒரு மாதம் வந்து ஒரு ராசியில தங்கியிருப்பார். பன்னிரெண்டு ராசிகள்ல வந்து மேசம் முதல் மீனம் வரையிலான ராசிகள்ல வந்து முதல் ஒரு ராசியில வந்து ஒரு மாதம் சூரியன் தங்கியிருப்பார். அப்ப சந்திரன் சந்திரன் வந்து இரண்டரை நாள் தங்கியிருப்பார் ஒரு ராசியில. செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாட்கள் நாற்பத்தஞ்சு நாட்கள் ஒன்றரை மாதம் தங்கியிருப்பார் செவ்வாய். புதன் வந்து ஒரு மாதம் ஒரு மாதம் தங்கியிருப்பார். குரு வந்து ஒரு வருடம் தங்கியிருப்பார். சரி, சனி வந்து இரண்டரை வருடம், இவர் தான் அதிகமா ஒரு ராசியில தங்கியிருப்பார். ராகு கேது அதுக்கப்புறம் பதினெட்டு மாதம் ஒன்றரை வருடம் தங்கியிருப்பாங்க. சரிங்க, இப்ப ஒன்பது கிரகங்களுக்குரிய நட்பு வீடு யாரு, பகை வீடு யாரு, இல்ல சம பலம் உள்ள கிரகங்கள் எதுன்னு பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா சூரியனுக்கு வந்து நட்பு கிரகம் வந்து சந்திரன், செவ்வாய், குரு. பகை கிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரனும் சனிங்க. சமமான அளவுல இருக்கிறது யாருன்னா புதன் கிரகம். அதுபோல சந்திரன், அவருக்கு சூரியன் புதன் வந்து நட்பு கிரகம். பகைங்கிறது சந்திரனுக்கு யாருமே கிடையாதுங்க. சந்திரனுக்கு சமமான கிரகங்கள் அப்படின்னம்னா செவ்வாய், குரு, சுக்கிரன், சனிங்க. இவங்கெல்லாம் இந்த இடத்துல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதற்குரிய அந்த இருபத்தைந்து சதவீத பலனை கொடுப்பாங்க. அடுத்து புதன் யார் யாருக்கு நட்பு அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் புதன் வந்து நட்புங்க. அவர்கள் வீட்டில் அமர்ந்தால் அவர் வந்து அந்த நல்ல பலனை கொடுப்பார். இருபத்தைந்து சதவீதம் நல்ல பலனை கொடுப்பார். பகை வீட்டில், பகைன்னு எடுத்துக்கோம்னா புதனுக்கு வந்து சந்திரன் பகை, அவர் அங்க இருந்தாருன்னா தீய பலன்கள் கிடைக்கும். சரி, புதனுக்கு வந்து சரி சமமானவர்கள் யார் அப்படின்னா எந்தெந்த கிரகம்னா செவ்வாய், குரு, சனிங்க. இதுதாங்க சுப கிரகங்கள் வந்து நட்பு வீடுகள் அமர்ந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன். இப்ப நீச வீடுகள்ல நீசமாகக்கூடிய இடங்கள்ல வந்து எந்த பலனுமே தராது. உதாரணத்துக்கு புதன் வந்து மீனத்துல நீசமாவார், சுக்கிரன் வந்து கன்னியில நீசமாகறாரு, செவ்வாய் வந்து கடகத்துல நீசமாவார், குரு வந்து மகரத்துல நீசமாவார், சந்திரன் வந்து விருச்சிகத்துல நீசமாகிறாரு. அதாவது புதன் மீனத்துல நீசமாகிறாரு, குரு மகரத்துல நீசமாவாரு, சுக்கிரன் வந்து கன்னியில நீசமாகிறாரு. இப்படி நீசமாகக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த கிரகங்கள் இருந்தால் எந்த பலனையும் தராது. அதுபோல பகை வீடுகள்ல இருந்தாலும் எந்த சுப பலனையும் நமக்கு கொடுக்காது. இதே போல அசுப பலன்கள்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஏறுமுகமாக இருக்கும். அதாவது உச்ச வீட்டில் இருந்தால் அசுப பலனை அசுப பலன் வந்து பூஜ்ஜியமாக தரும். மூலத்திரிகோண வீட்டில் இருந்தோம்னா அது இருபத்தஞ்சி சதவீத அசுப பலன் தான் தரும். ஆட்சி வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஐம்பது சதவீதம் அந்த பலனை தரும். நட்பு வீட்டில் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் பலன் வந்து அசுப பலனை தரும். நீச வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நூறு சதவீதம் வந்து அசுப பலனை தந்துடும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.